கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாதைக்கு வெளிச்சம். திருப்பாடல்கள் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. தாவீது கூறுகிறார், என் காலடிக்கு உம் வார்த்தை விளக்காகவும் என் பாதைக்கு ஒளியாகவும் இருக்கிறது என்று. அதாவது தனது வாழ்க்கை பாதையில் தன்னை வழிநடத்துவதற்கு இறைவனுடைய வார்த்தை வெளிச்சமாக இருக்கிறது. இந்த ரகசியம் தினமும் இறைவனுடைய வார்த்தைகளை தியானிப்போருக்கு மட்டுமே புரியும். இது தாவீதின் அனுபவம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இறைவனுடைய வார்த்தை வழிகாட்டியாகவும் ஆறுதலாகவும் வெளிச்சமாகவும் இருக்கிறது. நாம் இருளான பாதையில் நடக்கும்போது, டார்ச் லைட் பயன்படுத்தும் போது அதன் வெளிச்சம் குறைந்து போனால் நம் கால்கள் இடறி போகும். அப்படியே நமது வாழ்வு இடறி போகும் நேரங்களிலெல்லாம் நம்மை தாங்கி நடத்தும் வெளிச்சம் இறைவனுடைய வார்த்தை. இந்த மங்காத ஒளியை நம் வாழ்வில் சுமந்து கொண்டு சென்றால் நாம் ஏன் தடுமாற வேண்டும்? நம் வாழ்வும் பிரகாசமான வாழ்வாய் ஒளி வீசும். நாம் எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை கடந்து சென்றாலும் சரி, இறைவனுடைய வார்த்தை நம்மை தாங்கி நடத்தும். எனவே அப்படிப்பட்டதான இறைவனின் வார்த்தையை ஒவ்வொரு நாளும் வாசிப்போம், தியானிப்போம். அன்பு இறைவா, என் பாதைக்கு வெளிச்சமாகிய உமது வார்த்தையை தினமும் வாசித்து ஒளியின் பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமென்.